Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. நெடுநாளாகிவிட்டதல்லவா உன்னிடத்தில் நான் பேசி. என் செல்ல பிள்ளையே, உனக்கு புதிய உறவு என்று சொல்லி பல நாட்கள் ஆகிறது. நிச்சயமாக வரப்போகிறது. நல்லதொரு அதிர்ஷ்டமான நாளாகத்தான் இன்று உனக்கு அமைந்திருக்கிறது. நம்பிக்கையுடன் உன் சாயப்பா சொல்வதை கேள். வாழ்க்கை என்றால் பல கஷ்டங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். அதுவும் இல்லறத்தில் நல்லறம் காப்பது மிகவும் சிரமம்தான். அதில் நீ வெற்றி அடைந்து விட்டாலே வாழ்க்கையை சாதித்து விட்டதாகத்தான் அர்த்தம். கவலைப்படாதே. புதிய உறவு என்று சொன்னது நிச்சயமாக நல்லதொரு உறவாகத்தான் உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம்மை விட நம்முடைய வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. உனக்கு கிடைத்த உறவு, புதிய வாழ்க்கை எல்லாம் என்பது உன் கர்ம வினையாகும். அது உன் சாய்பாபாவின் ஆணையும் கூட. அதில் பலனை எதிர்பாராது நன்மை செய்து வாழ்வதே நன்மை. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அங்கமாக இருந்து இந்த உலகை காணும்போது இறுதியில் நீ பல வெறுப்புகளை சந்திக்கின்றாய். எப்போது நீ ஒரு அங்கமாக இந்த உலகத்தை பார்க்கின்றாயோ அப்போது நீ அனைத்தையும் நேசிக்கிறாய். எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பம் வந்தாலும் அந்த சமயத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்க மட்டும் மறந்துவிடாதே. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அது எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நான் உனக்கு நல்லபடியாக முடித்து தருவேன் என்பது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது உன் லட்சியத்தை அடைய உடனே இன்றே வேலையை தொடங்கு. நாளை பார்த்து கொள்ளலாம், இன்னும் அதற்கான நேரம் வரவில்லை என்று நீயாக உன் மனதில் நினைத்து கொண்டு புலம்ப வேண்டாம். என் மீது பாரத்தை போட்டு, சாயப்பா இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறேன், எனக்கு பக்கபலமாக இருந்து அந்த காரியத்தை நல்லபடியாக முடித்து கொடுங்கள் என்று என்னிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நீ உன் வேலையை செய்ய ஆரம்பித்து கொண்டே இரு. தடங்கள் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன்.
உனக்கு நான் பாதுகாப்பு வளையம் போட்டிருக்கிறேன் என் செல்லமே. என்னுடைய அனுமதியின்றி யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. பிரச்சனைகளை இலகுவாக சமாளித்து விடலாம் என்ற தைரியத்தோடு துணிவோடு எழுந்து நடமாடு. துன்பத்தை கண்டு சிலையாகி விடாதே. புரிகிறதா? சோதனைக்குள் தான் சாதனையின் முகவரி காத்திருக்கிறது. நிமிர்ந்து நட, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பிறகு உன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது என்னுடைய பொறுப்பு. தொட முடியாத இடத்தில் கனவுகள் இருந்தாலும் அதை தொட்டு விடலாம். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நீ நினைத்தபடியே உன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு உன் துணையை, உனக்கான உறவை அனுப்பி வைக்கின்றேன். வரவிருக்கும் உறவை தவற விட்டு விடாதே என் செல்லமே. அதை பெற்று நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ பெற்றுள்ள அனைத்து தடைகளையும் முறியடிக்க அந்த உறவு பக்கபலமாக உனக்கு இருந்து துணை புரியும். உன் பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டி அடித்து விடுவார்கள் என் செல்லமே. சாயி சாயி என்று என்னை நீ கதியாக என இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லளவும் கவலையோ பயமோ வேண்டாம். எல்லாம் என் செயல்தான் என நம்பு. அது நன்மையாகட்டும் அல்லது உன்னை பொறுத்த மட்டில் தீமையோ, என்னை வணங்கிய பின்பு நீ அனுபவிக்கும் ஒவ்வொன்றும் இந்த சாயப்பாவினால்தான் என்பதை மனப்பூர்வமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது உனக்கு நன்மையை மட்டும்தான் தரும். நாம் நினைத்த ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறதே அந்த சமயத்தில் என்று நீ என்னிடத்தில் மகிழ்ச்சி பொங்க என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்ல ஓடோடி வருவாய், ஆச்சரியமும் படுவாய். அந்த அளவுக்கு அற்புதமான பல நிகழ்வுகள் நிகழ இருக்கிறது என் செல்லமே. புதிய உறவினால் பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் தேவைகளும் பிரார்த்தனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும். அதிசயத்தை காண்பாய் என் செல்லமே. வீண் சிந்தனைகள் வேண்டாம், அது மனதை கெட செய்துவிடும். உன் சாயப்பாவை நம்பு, நிச்சயமாக நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். நீண்ட காலமாக நீ எதற்கு பிரார்த்தனை செய்தாயோ அதை நிறைவேற்றி இதோ உன் முகத்தில் சிரிப்பையும் அந்த மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கப் போகிறேன். எப்படி? புதிய உறவை உன் கையில் கொடுத்த பிறகு நீ வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்க மாட்டாய்.
ஆனால் சில இடங்களில் நீ பிரச்சனைகளை பார்த்து ஓட வேண்டும் என்று நினைக்கிறாய். ஏன் பிரச்சனையை பார்த்து எதிர்த்து போராடணும் என்று ஏன் நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்து போராடு, நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நல்லதொரு அற்புதமான திருப்பம் வரும் என் செல்லமே. எல்லாத்துக்கும் நேரம் காலம் தேவை. உனக்கானது படைக்கப்பட்டது. அந்த உறவு உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். கலங்காதே, உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நீ நினைத்த வாழ்க்கை அமையும் என் செல்லமே. கவலைப்படாதே. இந்த சாய்பாபாவின் குழந்தையை கண்ணீர் மணி போல கண்மணியாக பார்த்து கொள்வேன். நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு தந்து அனைவரும் மெச்சும்படி வாழ வைப்பேன் என் செல்லமே. நிம்மதியாக இரு. இதோ நான் கூறுகிறேன், சொன்னேன் அல்லவா, நீ வேண்டியது கிடைக்கும். உனக்கு வேண்டிய நேரத்தில் எந்நேரமும் யாருக்காக இருந்தாலும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு எல்லோருடைய மனமும் சந்தோஷமுமாக இருக்க பிரார்த்தனை செய். கைகண்ட மருந்து எது தெரியுமா? பிரார்த்தனையால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஓம் ஆனந்தாய நமக என்று 11 முறை எழுந்ததும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டு வந்தால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். ஓம் ஆனந்தாய நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் ஆனந்தாய நமக என்று 11 முறை சொல்லிக்கொண்டே இரு. 11 முறை கூட தேவையில்லை. அப்படி சொல்லும் பட்சத்தில் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. நாமத்தை கூறி என்னுடைய பாதத்தையும் பணிந்தால் சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.